Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பெரியாரிய சிந்தனையாளர் திருமிகு தீனதயாளன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களுடைய சகோதரர் திருமாவளவன் அவர்கள் வந்து திண்டிவனத்தில் தைலாபுரத்தில் ராமதாஸ் அவர்களை வந்து நேரடியாக சந்திச்சிருந்திருக்கிறாரு. இந்த சந்திப்பு பற்றி பல சலசலப்புகள் ஓடிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வேல்முருகன் அவர்கள் பாமகவுடைய இணைய போறாரா அப்படின்னு பல விமர்சனங்கள்லாம் வந்திருக்குது. எப்படி பார்க்குறீங்க இதை?
நெருப்பு இல்லாமல் புகையாது என்பார்கள்.
ம்
ஒரு அரசியல் குடும்பத்தில் இருந்து இன்னொரு அரசியல் தலைவரை ஒருவரை சந்திக்கிறார் என்று சொன்னால் அதில் ஏதோ உள்நோக்கம் இருக்காமல் இருக்க முடியாது. ஆனால் மரியாதை நிமித்தமாகவும் அவருடைய வயோதிகம் காரணமாகவும் அவரை வேல்முருகனுடைய சகோதரர் திருமாவளவன் போய் சந்தித்திருக்கிறார். ஆனால் இதற்கு இடையில் அன்புமணியும் வேல்முருகனுமே சந்தித்ததாக செய்திகள்லாம் வந்திருக்கு. பழையபடி நம்மளுடைய நட்பெல்லாம் தொடரணுங்கிற மாதிரி அன்புமணி வேல்முருகனை தட்டி கொடுத்துருக்கிறாரு.
ம்
ஆனால் மீண்டும் கட்சியில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகளோ அவசியமோ தேவையோ எதுவும் இல்லை. அது வந்து ஒரு புரளி அப்படின்னு சொல்லி வேல்முருகன் மறுத்திருக்கிறார். இப்போ வேல்முருகனுடைய அரசியல் பயணமும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருட காலம் இருக்கும் என்று கருதுகிறேன். அவர் வந்து அந்த இயக்கத்தை வந்து தமிழக மக்களுக்கு ஒரு கருத்தியல் இயக்கமாக கொண்டு போய் சேர்த்திருக்கார். அதில் அவர் வெற்றியும் பெற்றிருக்கிறார். ஏதோ சட்டமன்றத்தில் நின்றார், பண்ருட்டியிலே வெற்றி பெற்றார் அப்படின்னா வந்து ஒரு சில அமைப்புகள் சிறிய கட்சிகளெல்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு கூட்டணியில் வந்து வர்றதுங்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயமே இல்லை. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இருந்திருக்காங்க, இருந்த இடம் தெரியாமலும் போயிருக்காங்க. ஆனால் வேல்முருகன் அவர்களை பொறுத்தவரை நல்ல கருத்தியல்வாதி, பெரியாரிய சிந்தனையாளர், vanniyar சமூகத்திலே பிறந்திருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியிலே அவர் மிகப்பெரிய அளப்பரிய வேலைகள் செய்து அந்த கட்சியிலே வளர்ந்து அதற்கு பின்னால் ராமதாஸ் அவர்களுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகளால் தனி ஒரு அமைப்பாக கண்டாலும் கூட அவர் ஜாதி அரசியல் மீது நம்பிக்கை இல்லாதவர். அது ரொம்ப குறிப்பிட வேண்டியது. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், vanniyar மற்றும் தலித் மக்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். இடஒதுக்கீட்டின் நீட்சியாக அதனுடைய உரிமைகளை பிற்படுத்தப்பட்ட மக்களான வன்னியர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களான தாழ்த்தப்பட்ட மக்களும் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். அதற்காக ஒன்றிணைந்து பார்ப்பனியத்தை எதிர்த்து போராட வேண்டும். நமக்குள்ளே வந்து சண்டை போட்டுக்கிட்டு நம்ம வந்து பார்ப்பனியத்தின் தொங்கு சதைகளாக மாறி அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? ஜாதியால் பிரிந்த தமிழர்கள் ஆண்டாண்டு காலமாக இப்படி தான் இருப்பார்கள். இவர்களுக்குள்ளே இருக்கிற இந்த ஆதிக்க அரசியல், ஜாதி ஆதிக்க போட்டியில் பார்ப்பனியம் பன்னெண்டு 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 காலமாக குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் இவர்கள் தமிழர்களாக ஒன்றிணைய மாட்டார்கள் அப்படிங்கிறத முறியடித்து நாம் தமிழராக ஒன்றிணையணும். நாம் மொழியால் தமிழர்கள், நாம் ஜாதியால் பிரிந்து கிடந்தாலும் நாம் மொழியால் தமிழர்களாக ஒன்றிணைந்து தமிழர்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் போராடினவர் தான் இன்றைக்கி விடுதலை சிறுத்தை சிறுத்தைகளுடைய கட்சியின் தலைவர் திருமாவளவனோடு அளப்பரிய நட்போடும் நல்ல உறவோடும் இருந்து கொண்டிருக்கிறார். எனவே ஜாதி அரசியலை மையப்படுத்தி அரசியல் களத்தில் இருப்பவர் அல்ல வேல்முருகன். குறுகிய நோக்கத்திற்காக கட்சியை ஆரம்பித்தவரும் அல்ல. ஒரு சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றோம், நமக்கு தேவையான சொத்துக்களை சேர்த்துக்கிட்டோம், சுகபோகமாக வாழ்ந்தோம் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் அவர் இல்லை. தமிழ்நாட்டின் அரசியலில் காணாமல் போன உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து தொடர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவர் பெரியாரிய சிந்தனை, அம்பேத்கரிய சிந்தனை இரண்டையும் ஒன்றாக இணைத்து எப்படி திருமாவளவன் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக குரல் கொடுப்பார், அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலித் மக்கள் பிரச்சனைக்காக வேல்முருகன் குரல் கொடுப்பார், ஈழ பிரச்சனைக்காக எல்லோரும் இணைந்து ஒன்றாக ஒரு இடத்தில் நின்று குரல் கொடுப்பார்கள். இப்படி நீங்கள் ஒவ்வொரு களங்களில் இப்போ இன்றைக்கு சனாதன இந்த எதிர்ப்பில் அவர் பல்வேறு முரண்பாடுகள் திமுகவோடு இருந்தாலும் கூட முரண்பாடுகள் இருக்குது. சட்டமன்றத்தில் பார்த்துருக்கோம். அந்த ச கடந்த சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அவர் பேசும்போது ஒரு சலசலப்பாச்சு. அவரோட முதல்வர் அவர்கள் கூட அதை கண்டிக்கும் விதமாக கொஞ்சம் முன்கோபமாக பேசுகிறார் அப்படின்லாம் சொன்னார். அதுக்கப்புறமா அவர் வந்து நாங்கள் கூட்டணியில் நாங்களாக போக மாட்டோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய அரசியல் பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆக எதையும் ஆய்ந்து அலசி ஆராய்ந்து அதன் அடிப்படையில் முடிவெடுக்கிறவர். சனாதனத்தோடு சண்டை செய்யக்கூடிய போராளிகளில் அவரும் ஒருவர். திமுக அணிக்கு இன்றைக்கு தேவைப்படுகிற ஒரு கள போராளி. அதனால் அவர் வந்து குறுகிய லாபத்திற்காக மீண்டும் பாமகவிற்கு போகிறார், பேசுகிறார் என்பதெல்லாம் அரசியல் புனை சுருட்டுகள், அது ஒரு பொய்யின் வடிவங்கள். அதை நம்ம நிராகரித்து தான் பார்க்கணும். ஏனென்றால் எந்த தேவையும் அவருக்கு பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. இந்த தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கு இருக்கிற கலாச்சார சீரழிவெல்லாம் வந்து நீர்த்து போகணும் அப்படின்னு தான் பேசியிருக்கார் விஜய். அவருடைய கட்சி நிகழ்ச்சியில் ஒன்றில் விஜய்க்கு வந்து பண்பாட்டு சீரழிவு நடக்குது அவருடைய கல்வி விழாவில், மாணவர்களையும் ம திசை மாற்றி கொண்டு போகிறாங்க.
இல்லை, மகளா வந்து அரவணைக்கிறது, அன்போடு அரவணைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லை, அதை வந்து சாதாரணமாக கடந்து போகலாம்ல, அது ஏன் வந்து கொச்சையாக பேசணும்?
யார் வேல்முருகனா?
வேல்முருகன் பேசியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்களே.
கொச்சையாக பேசலை,
ம்
பச்சையாக சொல்லியிருக்காரு சொல்லுங்க.
ம்
அதாவது ஒரு கட்சியிலே வந்து மாணவிகள், பருவ பெண்கள், வயதுக்கு வந்தவர்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும், அவங்க பொது வெளியில் எப்படி நடந்திருக்க வேணும், அதை எப்படி வந்து அவங்களும் வந்து கட்சிக்காரங்க வந்து எப்படி அதை வந்து அப்படிங்கிற அடிப்படையில் தான் பேசியிருக்காரு. ஆனால் வந்து கொஞ்சம் காட்டமாக பேசியிருக்கிறார். அதனால் அது அப்படி தெரியுதே ஒழிய ஒரு அக்கறையின்பால் பேசியிருக்காருங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். விஜயின் மீது அக்கறையாக கூட இருக்கலாம். இப்படிலாம் இருந்தால் பொது வெளியில் உங்களுக்கு ஒரு தவறான ஒரு மாஸ் கிரியேட் ஆயிரும்.
தவறாக வழிநடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற அடிப்படையிலையும் பார்க்கலாம்ல. இது ஒரு அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அதனால் பண்பாட்டு சீரழிவுங்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு.
இல்லை, விஜய் அப்படி என்ன பண்பாட்டு சீரழிவு பண்ணிட்டாரு?
இந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த மாதிரியான சம்பவங்களை அவாய்ட் பண்ணணுங்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. விஜய் பண்ணுறான்னு சொல்லலை,
இல்லை சார், சாதாரணமாக ஒரு அ- அணைப்பு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பொதுவாக நம்ம என்ன எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். அது இன்னும் பழைய காலத்தில் சொல்கிற மாதிரியே சொன்னால் என்ன சார் அர்த்தம்?
அப்படி இல்லை. அது பொதுவெளியில் ஒரு கசப்பான ஒரு அபிப்பிராயத்தை கருத்தை உருவாக்கி இருக்கிற நோக்கத்தில் தான் சொல்லியிருக்காரு ஒழிய அவருடைய பார்வை வேறு, இவருடைய பார்வை வேறு. கொஞ்சம் கடினமாக சொல்லியிருக்கிறார், அவ்வளோதான். அப்படி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு.
ம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அஹ், வேல்முருகன் அவருடைய தோள் மேலே கை போட்டு அஹ், பழசெல்லாம் மறந்து என் கூட பழையபடி பேசு வேலு அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வேல்முருகன் அவர்களும் நேரடியாக சந்திச்சிருக்கிறாங்களா?
சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குது, சந்திச்சிருக்கணும். இல்லைன்னா அவர் தோள் மேலே கை மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது இன்றைக்கு பாமக வந்து வீழ்ச்சியின் பக்கம் போயிட்டுருக்கு, ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு.
ம்.
அது இன்றைக்கு இருக்க வேண்டிய இடமே வேறு. தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இருக்க வேண்டிய பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு வந்து சங்கித்தனமாக ஜாதி சங்கியாக இருந்தது மதச்சங்கியாவார்கள் என்று சொல்வதைப் போல இன்றைக்கு மதச்சங்கியெல்லாம் அந்த கட்சியில் வந்து பஞ்சாயத்து பண்ணுற அளவிற்கு அந்த கட்சியினுடைய தரம் போய்விட்டது என்று சொன்னால், அப்போ வந்து வேல்முருகன் போன்ற ஆட்கள் தேவை என்று கூட அன்புமணி நினைக்கலாம்.
ம். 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 அப்ப சந்திச்சிருக்கிற அப்ப சந்திச்சிருக்கிறாங்கன்னா அவங்க சேர்றதுக்கான அஹ், முடிவுகளும் நடந்திருக்கும் அப்படின்னு பா பார்க்கப்படுது.
அப்படி அந்த அடிப்படையில் கூட இருக்கலாம். இல்லை, அப்படி அப்படி இருக்க முடியாதுல்ல, அப்படி இருக்க முடியாதுல்ல.
ம். ம்.
சந்திக்கிறதுங்கிறது ஒரு ஆலோசனை கேட்க கூட இருக்கலாம். எங்களுக்கு வந்து நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணுங்க, எங்களுக்கெல்லாம் வந்து அப்படின்னு இருக்கலாம். பழைய உறவுகளை வந்து புதுப்பிச்சுக்கிறதானே, கட்சியில் இணையருங்கிறதானே இவர் மறுத்துட்டார்ல. அந்த மாதிரியான யூகங்களுக்கெல்லாம் வந்து வந்து மறு மறுப்பு வந்து கடுமையாக சொல்லிட்டார். அந்த அந்த மாதிரியான ஒரு இதே இல்லை, சிந்தனை கிடையாது, அந்த தேவையும் இல்லை அவசியம் இல்லைன்னு சொல்லி முழுக்க மறுக்கிற போது அதை நம்மளே ஊதி பெருசாக்க வேண்டிய அவசியம் இல்லையே, தேவையும் இல்லை. நான் முன்னாலே அதானே சொன்னேன்ல, அவர் ஒரு கருத்தியல் போராளி, அவருக்கு இப்போ அரசியல் நல்லா இருக்குது. நாம் தமிழர் வந்து பெரியாரிய கொள்கையை விமர்சித்ததற்கு பின்னால் பெரியாரிய சிந்தனையாளர்கள் அதில் இருக்கிற அம்பேத்கரிஸ்டுகள்லாம் வெளியேறி சீமானுடைய பொய்முகத்தை இன்றைக்கு வந்து உணர்ந்து நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி போயிருக்காங்க. இன்றைக்கி கட்சி அவருடைய கட்சி பலமாகிட்டு இருக்கு, பலம் பொருந்திய கட்சி ஆகிட்டு இருக்கு. இப்போ போய் அவர் சேரணுங்கிற தேவையும் இல்லை, அவர் அப்படி சேரக்கூடிய நபரும் அல்ல. அவர் பலவீனமான ஆளாக இருந்தால் அதெல்லாம் நடக்கும், திரும்ப போயிடலாம், அந்த கட்சியில் போய் நம்ம ஒரு பெரிய லீடர் ஆகலாம்னு நினைக்கலாம். அவர் பலவீனமான ஆள் கிடையாது. எந்த பலவீனமும் பலவீனமும் அவர் வீழ்த்திட முடியாது. ஏதோ நட்பின் அடிப்படையில், பழைய உறவின் அடிப்படையில் அழைத்திருக்கலாம், பேசியிருக்கலாம். அது பேசுறதுனால ஒன்றும் தவறு இல்லை. இது பொதுவெளியில் தானே வந்து அதை வந்து சொல்கிறாரு. இது வந்து திரைமறைவு சந்திச்சாங்க போனாங்கன்னா கூட நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு யூகமாக இருக்கலாம்.
ஆனால் அப்படி இல்லை இல்லை அதாவது பொதுவெளியிலாம் சந்திச்சுக்கிற மாதிரி தெரியுது. அவரும் அதை மறுக்கலை, நானும் கட்சியில் சேர வேண்டிய அவசியம் இல்லைன்னு மறுத்திருக்கிறார். இதுக்கு மேலே அதில் ஒன்றும் பெரிய பூச்சாண்டிலாம் கிடையாது. பத்திரிகையில் வந்து செய்திக்காக சொல்வது, இவருடைய அரசியல் எதிரிகள் கூட வந்து இவர் திரும்பவும் பாமகவுக்கு போயிடுவார், ஏன்னா பாமகவில் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் சரியான புரிதல் இல்லை, அந்த இடத்துக்கு கூட வந்து வேல்முருகனே போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறதுக்கு ஆள் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த அடிப்படையில் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து மறுத்திருக்காரு அவர். அப்படி போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய போஸ்டர்கள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒற்றை சீட்டுக்காக திமுகவிடம் சென்றவர் வேல்முருகன் அப்படின்னு கோட் பண்ணியிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
தனித்து நின்று நான் எப்போ ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னாரா வேல்முருகன்? எந்த தேர்தலே சொல்லியிருக்காரா? தமிழக வாழ்வு உரிமை கட்சி எல்லா சட்டமன்றங்களிலும் போட்டியிடும், நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காரா? நீங்கள் சொல்லுங்கள். அப்படி ஒரு கோரிக்கையை வச்சு அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரா? இல்லை. என் உயரம் எனக்கு தெரியும் என்று அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல அவருடைய பலம் அவருக்கு தெரியும். ஒரு வட்டாரத்தில் உள்ள ஒரு செல்வாக்குமிக்க கட்சி, ஒரு தலைவராக வளர்ந்திருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் இப்பவும் இருக்கார். அப்போ மீண்டும் மக்கள்கிட்ட போடுவதற்கான வாய்ப்பு, அதே நேரத்தில் ஒரு கொள்கை சார்ந்த அணி திராவிட முன்னேற்ற கழக அணி, இந்துத்துவ பாசிசத்தை எதிர்ப்பதற்கு இன்றைக்கு திமுகவை விட்டால் வேறு சக்தி இல்லை. அதனால் அந்த அணியில் தொடருங்கிறதானே ஒழிய அவர் வந்து நான் வந்து ஆட்சியை பிடிக்கணும், நான் எல்லா இடங்களும் நிற்கணும்னு எங்கேயும் சொல்லவே இல்லையே. அப்புறம் அவர் போய் ஒரு இடத்துல நிற்கிறார், ரெண்டு இடத்துல நிற்கிறார் சொன்னவங்களை கேளுங்க. நீங்கள் சொன்ன மறுமலர்ச்சி திமுக நீ கூட்டணியில் இருக்குது, சொன்ன தேசிய முற்போக்கு கழகம் கூட்டணியில் இருக்குது, இன்னும் பல கட்சிகள்லாம் அவருக்கு நாங்கள் வந்து திராவிடத்தையே அழிப்போம் அப்படின்னு சொல்கிற பாரதிய ஜனதா கூட திராவிட கட்சிகளோடு மாற்றி மாற்றி கூட்டு வச்ச கட்சி தானே திமுகவுடையும் அண்ணா திமுகவுடையும். அப்புறம் எப்படி நீங்கள் திராவிடத்தை அழிப்பிய? தனித்து நின்று சொல்லுங்கள். அந்த மாதிரிலாம் வந்து வாய்ச்சவடால் பேசிட்டு நான் போய் சீட்டுக்கெலாம் நிற்கலை. அவர் அப்படியும் பேசலை. நாங்கள் ஆட்சி அமைப்போம், என் தலைமையில் ஆட்சி அமைப்போம், நான் நான் தான் நாளைக்கு முதலமைச்சர் அப்படி வேட்பாளர் அப்படிலாம் சொல்லலை. அப்படி எந்த தேர்தலும் நிற்கவும் இல்லை. அதனால் ஒரு இடத்துல என்னன்னா ரெண்டு இடத்துல என்னன்னா இவங்களுக்கு என்ன, அவர் ஒரு அணி சார்ந்து நிற்கிறார், அவ்வளோதான். திருமாவளவன் என்ன சொல்கிறாரோ அந்த நிலைமை தான். நாங்கள் தனித்தனியாக நின்று வாக்குகளை பிரித்து எதிரிகளுக்கு சாதகமாக போவதை விட எங்களுக்கு தேவை ஒரு அங்கீகாரம், எங்களுக்கு தேவை வலிமையான ஒரு அணி. அந்த அணி வலிமையாக இருந்தால் தான் எதிரியை சந்திக்க முடியுங்கிற சூழ்நிலை இன்றைக்கு வந்து அருகி பெருகிட்டு இருக்கு. அதனால் நாங்கள் வந்து ஒரு சனாதன எதிர்ப்பை வந்து ஒரு கோட்பாட்டை எதிர்த்து தமிழக மண்ணில் பெரியாரிய அம்பேத்கரிய இடதுசாரி சிந்தனையோடு கூடிய ஒரு அணியை வந்து கட்டியிருக்கோம். அந்த அணியில் நாங்கள் இணைஞ்சு இருக்கிறதா எங்களுக்கு பெருமை. அப்படி தான் நாங்கள் வீழ்த்த முடியும் எதிரியை. நாங்கள் பலமிழந்து வலுவிழந்து நாங்கள் தனித்தனியாக போனோம்னா எதிரிக்கு லாபம் ஆயிரும், அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது தான் அந்த ஸ்ட்ராட்டஜியை ஒழிய நாங்கள் தனிச்சு நின்னோம்னா விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் நின்று வேணால் வரட்டும், இவரை சொல்கிறதுக்கு ஒன்றும் வேலையே இல்லை. அவர் அப்படி சொல்லவும் இல்லை, அதனால் நீங்கள் சொல்கிறதுக்கான தேவையும் இல்லை.
இன்னொன்று சேர்த்து சொல்றாங்க, அதாவது என்னைக்குனாலும் எங்களிடம் கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட வேல்முருகன் அவர்கள் கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால உங்களை நாங்கள் மன்னிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லி போஸ்டரில் எழுதி விட்டுருங்க. அப்போ வேல்முருகன் வந்து விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? தாவேக்கால சொல்ற மாதிரி
இது குப்புற கொழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டாதுங்கிற கதை அது. முதல்ல ரொம்ப வேகமாக பேசுனாங்க, கண்டன அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. அவர் ஒரே வார்த்தையை சொல்லிட்டாரு, மன்னிப்புலாம் கேட்குறதுக்கு வேலை இல்லை, நான் மன்னிப்பும் கேட்க மாட்டேன், நான் சொன்ன கருத்து சொன்னதுதான் அப்படின்னு. உனக்கு வலு இல்லை, அதனால் நீ வந்து மாற்றி பேசி நாளைக்கு எங்கள்கிட்டே வந்தாலும் நான் என்ன சொல்கிறேன், அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம். கூட்டணிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. யாரும் மோதிக்கலை. காங்கிரஸ் திமுகவும் மோதிக்கலையா? காங்கிரஸ் திமுகவும் பாரதிய ஜனதாவும் மோதிக்கலையா? இதே மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக வந்து அரசியல் செய்யலையா? எது நடக்கலை? எல்லாமே அரசியலில் நடக்கத்தான் செய்யும். கூட்டணிகள்லாம் நிரந்தரமாக இருக்காது. ஆனால் இப்போ இருக்கிற கூட்டணி நிரந்தரமாக இருக்கிறது தான் ரொம்ப பேர் கண்ணை உறுத்துது, அவ்வளோதான். அதனால் வந்து நாளைக்கு வந்து தாவேக்காவோட தாவாக்கா சேருது, விஜயோட வேல்முருகன் சேர்றாரு, இங்கேருந்து அங்கே போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம்.
சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
இன்றைக்கி ஒரு சூழ்நிலை, நாளைக்கு ஒரு சூழ்நிலை. எமர்ஜென்சி எதிர்த்த திமுகவே ரெண்டு ஒரு வருஷத்தில் காங்கிரஸோட போய் அந்த காலத்தில் இந்திரா காந்தி சேரலையா? நெருக்கடி நிலை காரணம் காரணமாக எவ்வளோ பெரிய கொடுமையெல்லாம் நடந்துச்சு. திமுக வந்து அனுபவிக்காத கொடுமைகளே இல்லை. வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சோதனையெல்லாம் திமுக வந்துச்சு. ஐநூறு பேருக்கு மேலே சிறையில் இருந்தாங்க, ஆட்சி கலைக்கப்பட்டது. ரெண்டு ரெண்டரை வருஷம்தான். நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக, நாட்டின் நலன் கருதி ஒரு ஸ்டேபிலிட்டி கவர்மெண்ட் வேணும், நிலையான ஆட்சி வேணும், ஒரு நிலையான தலைவர் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்திரா காந்தியை க திமுக ஆதரிச்சது. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தது தான். அதனால் வந்து இவங்க போடுற சண்டையெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து சும்மா ஒரு இந்த பத்திரிகை செய்தி மாதிரி தான் இது. ஒரு நாளில் வந்து போய்ட்டு அந்த செய்தி ரெண்டு நாளில் மறைஞ்சிடும். ஆனால் அதெல்லாம் பெரிய வலு, திமுகவுக்கு ஏற்பட்ட வலு இல்லையா எமர்ஜென்சி. அதை நிராகரிச்சுட்டு நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக காங்கிரஸோட போகிறோம்னு சொல்லும்போது இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம் தம்பி, எதுவும் நடக்கலாம். அதெல்லாம் நம்ம இதுதான் நடக்கும், இப்படி தான் இருக்கும், இது நிலையாகவே இப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
இல்ல திமுக இல்ல திமுகவை விட்டுட்டு வேல்முருகன் இங்க கூட்டணி சேர்றதுக்கு வருவாரா?
நிலைத்தன்மை அற்றது தான் அரசியலே. இப்போ போக மாட்டார், எதிர்காலத்தில் இதெல்லாம் நடக்கும்.
ஆ
ஆனால் தேவையெல்லாம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம்
வேல்முருகனுக்கு அந்த தேவை இல்லை. தனியாக நிற்கிறனா கூட நிற்பார், அதுக்கும் தயாராக தான் இருக்கார். அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கல்ல, திமுக என்னை விருப்பப்பட்டால் வைத்துக் கொள்ளட்டும், இல்லைன்னா நான் வெளியேறிக் கொள்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு தான் அவர் இருக்கார். அதனால் அவருக்கு இந்த நெருக்கடி தேவையெல்லாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல.
வெற்றி தோல்வி ரெண்டையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய மனநிலை இருக்குது. கருத்தியல் ரீதியான அரசியல்வாதிக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. சட்டமன்றத்துக்கு போனால் உரிமைகள் கொடுத்து பேசலாம், போராடலாம், மக்கள் மன்றத்தில் இருக்கிற பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்கலாம் சட்டப்பேரவையில். அதன் மூலமாக அதுக்கு தீர்வு கிடைக்கும், அது எக்ஸ்போஸ் ஆகும், மக்கள்கிட்ட வெளிப்படும். அங்கே போகலைன்னா மக்கள் மன்றத்தில் இன்னும் வெளியில் நின்று கத்திட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால் சட்டமன்றத்துக்கு போகிறோங்கிறது வந்து ஒரு பிரதிநிதித்துவம். அதன் அடிப்படையில் மக்கள் பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அவ்வளோதானே ஒழிய வேற ஒன்றும் அதில் ஒன்றும் பெருசாக லாபம் இருக்கிற மாதிரி கருதி போகிற ஆள் மாதிரி எனக்கு தெரியல. அதனால் அவருடைய அரசியல் வந்து நியாயமானது, சரியானது, அந்த திசையில தான் போயிட்டுருக்காரு. அப்போ திமுக அணியில் தொடர்ந்து இருப்பார்.
யாருடைய அரசியல் நியாயமானது?
ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது மிகப்பெரிய கொடூரமான தேர்தல். தமிழ்நாட்டின் மண்ணில் திராவிட இயக்கத்திற்கு மாற்றாக பாரதிய ஜனதா அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து இங்கே மாறுது. அந்த அரசியலை வந்து நிலைநிறுத்துவதற்கு இன்றைக்கு சங்கிகள் படையெடுப்பு நடத்துகிறார்கள். மதுரையிலே முருகன் மாநாடு நடத்தப் போகிறார்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்துத்துவ எழுச்சி இப்படி வந்து முருகன் ஏற்கனவே வந்து கந்தரா சிக்கந்தரா அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை எழுப்புனாங்க. இப்போ வந்து என்னென்னா மதுரை திமுக பொதுக்குழுவிலேயே தீர்மானங்களை பார்த்து நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, மத்திய அரசை எதிர்த்தும் தமிழ்நாட்டில் பா பாஜக கால் ஊன்றுவதை தடுப்பதற்கான வேலைகளை திமுக முழுக்காக செய்ய வேண்டும் என்று தான் முதல்வர்கள் பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அரசியல் வந்து அப்படி போயிட்டு இருக்கு. அதனால் இந்த சூழலில் வந்து அவர் தனக்கு சீட்டே கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, வந்து சனாதனத்தை எதிர்க்கிறதா முதல் வேலைன்னு சொல்லக்கூடிய நபர். அதனால் திமுகவும் அவரை கைவிடாது. ஏதோ சின்ன சின்ன பிணக்குகள், சின்ன சின்ன உரசல்கள் வரத்தான் செய்யும். மக்களுடைய பிரச்சனைகள் சட்டமன்றத்தில் பேசும்போது அந்த மாதிரி உரசல்கள் வரத்த வருவது இயல்பு தானே. அது பேசாமலும் இருக்கு இருந்திருக்கலாம்ல. வேல்முருகன் நினச்சா நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, திமுக எதுக்கு நம்ம முகம் சுளிக்கணும், நம்ம கண்ணு காணாமல் இருந்துருவோமே அப்படின்னு இருக்கலாம்ல. அப்படி இல்லையே. அப்போ பேசுகிறாருன்னா மக்களுடைய பிரச்சனைகளை அவர் வந்து சட்டமன்றத்தில் பேசணும், அதுக்காக தானே போயிருக்கோம், நம்மளுடைய கடமை செய்வோம் செய்கிறாரு. அதனால் வந்து சில பேர் வருத்தப்பட்டாலும் திமுக தலைமை தெளிவாக இருக்குது. இந்த அணியை அப்படியே கொண்டு போகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காவிகள் படையெடுப்பு இங்கே அதிகமாயிருச்சு, எப்படியாவது வந்து அதிமுகவை கீழே தள்ளிட்டு பாரதிய ஜனதா செகண்ட் இடத்துக்கு வரணும், ஃபஸ்ட் ஃபோர்ஸாக மாறணும். அப்போ அதற்கான திட்டங்களை வைக்கிறாங்க. பாமகக்குள்ளே ச வந்து காவி படையெடுப்பு போகுது, எல்லா கட்சிக்குள்ளேயும் வந்து காவி படையெடுப்பு இருக்குது இன்றைக்கி. அப்போ இதையெல்லாம் எதிர்க்கிறதுக்கு ஒரு வலிமையான அணி தேவை. அப்போ அந்த அணி திமுக தலைமையிலான அணி, அந்த அணியில் தொடர வேண்டும் தான் அவரும் நினைப்பார். அதனால் சின்ன சின்ன இருக்கிற பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் தீர்ந்து போயிடும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதை விட பெரிய அளவில் சர்ச்சைகளும் பெரிய வெடிப்புகளும் இருந்த காலகட்டங்கள்லாம் உண்டு. வைகோ இன்றைக்கி எவ்வளோ பெரிய கட்சி நடத்தினார், போனார். இன்றைக்கி அவர் எப்படி பொறுமையாக இருக்கார். நம்ம வந்து எதிர்க்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. இனிமேல் நம்ம வந்து தனிமரம் தோப்பாகாது, நம்ம திமுகவில் இருப்போம்னு சொல்லி தான் வந்து இருக்காங்க. அப்போ அந்த தேவையும் இருக்குல்ல, அப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல. அதனால் வேல்முருகன் வந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர். அவர் குறுகிய பார்வை இருக்குது, தனக்கான லாபம் ஒரு அரசியல் இடம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தொலைநோக்கு சிந்தனை என்ன, இன்றைக்கி என்ன உள்ள இது என்ன, இன்றைக்கி வந்து நம்ம சனாதனத்தை எதிர்க்கிறது.
காவிப்படை எதிர்க்கிறது. RSS சங் பரிவாரங்களை தமிழ்நாட்டில் கால் பதிக்க விடாமல் ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்க வேண்டுங்கிறதுல வேல்முருகன் தெளிவாக இருக்கார். அதனால் வந்து விஜய் பிரச்சனை அதெல்லாம் ஒன்றும் வந்து பெருசாக வந்து எதுவும் ஒன்றும் பாதிச்சிடாது. விஜய் வந்து அரசியல் வந்து இன்னும் பண்ணவே ஆரம்பிக்கலையே. அவரை பற்றி நான் ரொம்ப அதிகமாக கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் ஒரு பொது விழாவில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதை கொஞ்சம் கடினமாக சொல்லியிருக்கார், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டாக சொல்லியிருக்கலாம், என்னுடைய கருத்து கூட கடினமாக சொல்லிட்டார். அதனால் அதை பெருசாக ஊதி பெருசாக்குறாங்க. அது ஒன்றும் பெரிய விளைவு ஏற்படுத்தாது. ஒரு மன்னிப்பும் கேட்க மாட்டார். அதனால் அவர் மன்னிப்பு கேட்க மாட்டார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால் பரவாயில்ல, மன்னிப்பு கேட்கலாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு நீங்கள் எங்கள்கிட்ட வருவீங்க அப்படின்னு ஏதோ இந்த டீ கடையில் பேசுகிற அரசியல் மாதிரி பேசிட்டு அவங்க நகர்ந்து போக வேண்டியது தான். கால மாற்றம் எதையும் முடிவு செய்யும், கால மாற்றம் எதையும் கொண்டு வந்து நிறுத்தும். அதெல்லாம் நம்ம வந்து உறுதி சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையில் வேல்முருகன் திமுக அணியில் தொடர்ந்து நீடிப்பார். அதற்கான தேவையும் இருக்கிறது. அவருடைய செல்வாக்கும் திமுகவுக்கு தேவை, திமுகவுடைய செல்வாக்கும் அவருக்கு தேவை. ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் போயிட்டுருக்கு. பிளவுகள் தான் வந்து எதிரிக்கு வலிமையாகுங்கிறத உணர்ந்து தான் அவங்க இருக்காங்க. அதனால் எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பதே சனாதனத்தை, Sanghi யை, காவிப்படையை, RSS சங் பரிவாரத்தை விரட்டுவது மட்டும்தான். அதில் வேல்முருகன் உறுதியாக இருப்பார், திமுகவும் கைவிடாது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச நிலைப்பாடு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.